காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். அதை கேட்டு வாங்கி போனால் அந்த ஆஹா, பாட்டு முடியறதுக்குள்ளே வந்துட்டான் ஐயா. ஆ? இன்னைக்கு இவன் நம்மளை போட்டு வாங்குறதுக்குள்ளே நாம் இவனை போட்டு வாங்கிட வேண்டியதுதான். வாப்பா, எங்கே போயிட்டு வர்ற?
பீச்சுக்கு போயிட்டு வரேன்.
ஆஹா, நம்ம பாடினது ஒருவேளை இவன் காது கேட்டுருச்சோ? கேட்டிருக்கும், அதான் கரெக்டாக பிட்ட போடுறான். ஆமாம், பீச்சுக்கு எதுக்குப்பா போயிட்டு வர்ற?
கடல் தண்ணி ஒரே அளவாக இருக்கா, இல்லை உன்ன மாதிரி யாராவது திருடிட்டு போயிட்டாங்களான்னு போய் செக் பண்ணிட்டு வர்றேன்.
என்னது, நான் திருடனா? ஏப்பா அறையிற?
பீச்சுக்கு எதுக்கு போவாங்க?
காற்று வாங்கத்தான்.
அப்புறம் ஏன் நக்கலாக ஒரு கேள்வி கேட்குற?
தப்பு தான்பா, தப்பு தான், கேட்டது தப்பு தான். காற்றா வாங்க போனேன். இரு, இன்னைக்கு ஒன்றை விட மாட்டேன், போட்டு வாங்காமல் ஒன்றை விட மாட்டேன். ஏப்பா, நீ வாங்கின காற்றுல எனக்கு கொஞ்சம் கூட.
வழக்கமாக நாம தான் நக்கல் பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி இவன் நம்மளையே நக்கல் பண்ணுறானே. ம், இவனை விடக்கூடாது. ஒரு கிலோ காற்று 100 ரூபா.
என்ன அது, நம்ம கிறுக்குத்தனமாக ஒரு கேள்வி கேட்டால் இவன் லூசுத்தனமாக ஒரு பதிலை சொல்கிறானே. ஆஹா, இவனை விடக்கூடாது. காற்றுக்கே காசா எப்படி கொடுக்குறான்னு பார்க்குறேன். ஏப்பா, கொஞ்சம் விலை கம்மி பண்ணிக்க கூடாதா?
அப்போனா காற்றோட எடை கம்மியாக இருக்கும், பரவாயில்லையா?
யாரை ஏமாத்த பார்க்குற? இரு வர்றேன். இந்தாப்பா 500 ரூபா, 5 கிலோ காற்று கொடு. அளவு கொஞ்சம் கூட குறையக்கூடாது, புரியுதா? வெளியில் போய் நான் எடை போட்டு பார்ப்பேன். ஆஹா, பணத்தையும் வாங்கிட்டானே, இப்போ எப்படி காற்று கொடுக்க போகிறான்?
ஆமாம், நான் கொடுக்குற காற்றை நீ எதில் வாங்குவ?
ஏப்பா, விற்கிறது நீ தானே, எதுலையாச்சும் போட்டு கொடு.
போட்டெல்லாம் தர முடியாது, நீ போய் தான் எடுத்துக்கணும்.
என்ன அது, நான் போய் எடுத்துக்கணுமா?
ஆமாம், நான் வாங்கின காற்றை எம்ஜிஆர் சமாதி பக்கத்தில் பத்திரமா வச்சுட்டு வந்திருக்கேன். அங்கே போய் 5 கிலோ காற்றை மட்டும் எடை போட்டு எடுத்துக்கிட்டு மீதியை அங்கேயே வச்சுட்டு வா. அதிகமாக எடுக்கணும்னு நினச்ச ஏடகுடமாக ஆகிடும்.
ஹா, ஏமாத்திட்டான் ஐயா, நல்லா ஏமாத்திட்டான் ஐயா.
இன்னைக்கு பீச்சுக்கு போன வகையில் 500 ரூபாய் லாபம்.
ஆஹா, நாம் இவனை போட்டு வாங்கலாம்னு நினச்சா இவன் நம்மளை போட்டு வாங்கி இருந்த 500 ரூபாயையும் ஆட்டையை போட்டு போகிறானே ஐயா. இவன் பேச்சை நம்பி காற்றுக்கு காசு கொடுத்த ஒரே ஆள் நான் தான் ஐயா. காற்றும் போச்சு, என் காசும் போச்சு. ஆம்.